ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஜூன் இருபத்தி மூன்று ஈராயிரத்து இருபத்தி நான்கு. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். நான் அவதாரம் எடுத்து வந்திருப்பதன் நோக்கம் ஏதோ சிறு கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கோ அல்லது சிறு விஷயங்களில் கவனம் செலுத்துவதற்கோ அல்ல. நான் மாபெரும் பணிகளை சாதிக்க வேண்டியுள்ளது. நான் மனிதர்களின் மனோபாவத்தில் கணிசமான மாற்றத்தை கொண்டு வர வேண்டியுள்ளது. உலகில் சத்தியத்தை ஸ்தாபித்து நிலைநிறுத்த வேண்டுமெனும் என் அவதார நோக்கத்தை யாராலும் தடுக்கவோ நிறுத்தவோ முடியாது. இனி நிகழப்போகும் சாயியின் அவதார பணியில் நீங்கள் பங்கு கொள்ள வேண்டும். நாம் உடனடியாக செய்ய வேண்டிய பணி தர்மத்தை நிலைநாட்டுவதாகும். அனைவரும் ஒன்று சேர்ந்து சாயியின் பணியை நிறைவேற்றுவதில் உங்கள் பங்கு எவ்வளவு சிறிதானாலும் அதை நீங்கள் சரிவர ஆற்றுவீர்கள் என நான் நம்புகிறேன். அனைத்தும் சத்தியத்தையே ஆதாரமாக கொண்டிருப்பதால் அத்தகைய சத்தியம் யாருக்கும் தலைவணங்காது. அசத்தியம்தான் அனைவரிடமும் அடிபணிய வேண்டும். சத்தியம் யாருக்கும் அடிபணியாது. இந்த திருவுருவம் சத்தியத்தில் சயனித்து இருப்பதால் சத்திய சாயி எனும் திருப்பெயரை தாங்கியுள்ளது. அத்தியாயம் முப்பத்தி ரெண்டு, கோடை அருள்மழை, ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி நான்கு. சாயியின் அன்பும் அருளும் அழகான மலரை விட, குழந்தையின் புன்சிரிப்பை விட மிக இனிமையானது, இதமானது என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.